ஒரு 5 நாள் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்னா 3 கிலோ குறைஞ்சிருவாங்க.
5 நாள்ல 3 கிலோவா?
ஆமா,
மேம், நாங்கெல்லாம் ஜிம்முக்கு போய் மாங்க மாங்க அடிச்சுட்டு இருப்போம் மேம்.
அதுதான் சொல்ல வரேன். வயிறு மட்டும் ஆப்பிள் ஷேப்ல இருக்கும், இன்னொன்னு பியர் ஷேப்ல இடுப்பு மட்டும் பெருசா இருக்கிறது, ஆனா தொப்பு மட்டும் பெருசா இருக்கும்.
பெருசா இருக்கும்.
இதுதான் இருக்கிறதுலயே காம்ப்ளிகேட்டட். ஏன்னா சிவாஜி படத்துல ரஜினி வந்து ஒரு டப்ல ஒரு வெள்ளை ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு மண் இது எடுத்துட்டு வருவார்.
ஆ.
அது எங்களுடைய மண் சிகிச்சை தான். நிறைய பேஷண்ட்ஸ் வரும்போது கேட்பாங்க, என்னன்னு கேட்பாங்கன்னா, மேடம் எனக்கு வெயிட் குறைக்கணும், ஆனா நான் நினைச்சதெல்லாம் சாப்பிடணும், ஒரே ட்ரீட்மெண்ட்ல எனக்கு சரியாகணும்னு கேட்பாங்க.
ம். ஆ. எலி மருந்து தான் வைக்கணும்.
அப்போ வேகமா சாப்பிடுறவன் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பதட்டமாவே இருப்பான். அதை நிதானமா மென்னு ருசிச்சு சாப்பிடுறவன்.
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் டாக்டர் தீபா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ வந்து பெண்களோ ஆண்களோ ஒரு ப்ராப்ளம் எல்லாருக்கும் இது வந்து நேச்சரான ப்ராப்ளம், உடல் பருமன், ஒபிசிட்டி. இதை வந்து யோகா அண்ட் நேச்சுரோபதி மூலமா குறைக்க முடியுமா?
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது வந்து இந்த யோகா இயற்கை மருத்துவத்தோட எந்த கண்டிஷன் வந்து ரொம்ப ஈஸியா அதை வந்து ஒரு இதுவே இல்லாம ஸ்ட்ரெயினே இல்லாம பண்ணலாம் அப்படின்னாக்கா உடல் பருமன் தாங்க.
ம்.
இதை வந்து எடுத்துக்கிறவங்களும் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், கொடுக்குற எங்களுக்கும் வந்து இதுக்கு ஒரு பெருசா ஃபோக்கஸ் பண்ணணும்ன்ற அவசியமும் இல்லை.
என்ன மேம் சொல்றீங்க? ம்.
ஏன்னா நேச்சுரலாவே நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்ஸை எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு பாடியில இருக்கக்கூடிய அந்த காம்போசிஷன் சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிடும். எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு 100 கிலோ இருக்காங்க, தைராய்டு பிரச்சனையோட இருக்காங்க அப்படின்னா நாங்க தைராய்டு ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ண பண்ண அவனுக்கு தேவையில்லாத அந்த நீர் சத்து எல்லாம் வெளியே போகும்போது உடல் பருமன் குறைஞ்சிரும். ஒரு 5 நாள் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்னா 3 கிலோ குறைஞ்சிருவாங்க.
5 நாள்ல 3 கிலோவா?
ஆமா,
மேம், நாங்கெல்லாம் ஜிம்முக்கு போய் மாங்க மாங்க அடிச்சுட்டு இருப்போம் மேம்.
அதுதான் சொல்ல வரேன்.
5 நாள்ல 3 கிலோ.
ஆமா, ஆனா அதுதான் கரெக்டா 5 நாள்னா நீங்க சாயந்தரம் வந்துட்டு 3வது நாள் கேட்க கூடாது.
ஆ.
அது ட்ரீட்மெண்ட்கான ட்ரீட்மெண்டோடைய ப்ராசஸ் சொல்ல வரேன்.
ஓ, ட்ரீட்மெண்ட் அந்த ப்ராசஸ்ல. ஓகே.
இப்போ ஒரு 10 நாள் அவங்க அட்மிஷன்ல இருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா மேக்சிமம் அவங்களுக்கு வந்து 5 kg 10 டேஸ்ல நம்மளால குறைக்க முடியும். இன்கேஸ் அது காம்ப்ளிகேட்டடான கண்டிஷன்ஸ், இப்போ மார்பிட் ஒபேசிட்டியா இருக்கு, அதுல வந்து ஹார்மோன் மெட்டபாலிசம் வளர்சிதை மாற்றங்கள்லாம் ரொம்ப இதுவா இருக்கு, ஜெனட்டிக்காலாம் இருக்கு அப்படின்னா கிராஜுவலா குறைக்கலாம்.
ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கான day by day you can feel அந்த வெயிட் குறைஞ்சிட்டே வர்றதை வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க, அவங்களுடைய உடல் பருமன் 126 kg இருந்துச்சு. கிட்டத்தட்ட 11 சர்ஜரி அவங்க வந்து அண்டர்கான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல வந்து கர்ப்பப்பை எடுத்தாச்சு, பித்தப்பை எடுத்தாச்சு, தைராய்டு எடுத்தாச்சு.
எல்லாம் எடுத்தாச்சு.
ஸோ அந்த மாதிரி 11 சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிக்க முடியாது, உட்கார்ந்துருந்தாலும் ரொம்ப நேரம் உட்கார முடியாது.
சாஞ்சி படுத்துக்கிட்டே இருக்கணும், சப்போர்ட் வேணும், யாராவது நடந்தா கூட யாராவது கூட இருக்கணும்ன்ற அளவுக்கு இருந்துச்சு. அவங்கள அட்மிஷன்ல கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 38 நாள் அவங்கள அட்மிஷன்ல இருந்தேன். She lost around 22 kg. 22 kg குறைஞ்சது மட்டும் இல்லை, அவங்களுடைய அந்த பிசிக்கல் அண்ட் மென்டல் சேஞ்சஸை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா அப்படியே அவங்க சொல்றாங்க, மேடம் எனக்கு 20 kg கூட இல்லை மேடம், 20 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஸோ நான் இப்போ எங்க வேணாலும் எவ்வளவு முன்னாடி சின்ன வயசுல எப்படி ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு இருந்தனோ அந்த லெவலுக்கு எனக்கு இப்போ ஒரு எனர்ஜி பூஸ்டிங்கா நான் வந்து ஃபீல் பண்றேன். ஏன்னா எனக்கு என்னோட ரிலேஷன் எல்லாருமே என்னை எப்படி பார்த்தாங்கன்றது தெரியும். ஸோ அதோடைய மாற்றம் வந்து நான் அந்த அளவுக்கு நான் உணர்றேன் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பேஷண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம இந்த இயற்கை உணவு எடுத்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்கும் போது ஸோ அவங்களுக்கு டே பை டே அந்த fasting therapy, juice diet, fruit diet, so இதுல வந்து அவங்களுக்கு இன்னும் கூட அவங்களுடைய மைக்ரோபயோம் சொல்லக்கூடியது, அவங்க ஸ்டூல் எக்ஸாமினேஷன் பண்ணும்.
ம்.
எந்த அளவுக்கு இந்த உணவு எடுத்துக்கும் போது அவங்க உடம்புல எந்த அளவுக்கு குட் பாக்டீரியாஸோடைய லெவல் வந்து அதிகமாகும் அப்படின்றத பார்க்கும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
ம்.
ஸோ அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தும் அவ்வளோ கிளாரிட்டியோட அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கிறத எங்களால பார்க்க முடிஞ்சது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இயற்கை மருத்துவத்துல சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம பாத்தீங்கன்னா 2 வேளை ட்ரீட்மெண்ட் யோகா கொடுப்போம், ட்ரீட்மெண்ட் தருவோம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே நீராவி குளியல், வாழை இலை குளியல், மண் குளியல், அதுக்கப்புறம் வந்து இடுப்பு குளியல், மசாஜ் சிகிச்சை, இந்த மாதிரி பாத் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போக போக அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாள் அவங்க செக் பண்ணும்போது ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டி செக் பண்ணுவாங்க. அவங்க அந்த ஒரு சேஞ்சஸை வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். இதுல 2 விதமான உடல் பருமன் இருக்கு. சென்ட்ரல் ஒபேசிட்டி, கைனாய்டு ஒபேசிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வயிறு மட்டும் ஆப்பிள் ஷேப்ல இருக்கும், இன்னொன்னு பியர் ஷேப்ல இடுப்பு மட்டும் பெருசா இருக்கிறது. இப்ப இருக்கிற ஃபீமேல்ஸ்க்கு ஜாஸ்தி நம்ம அதை பாக்குறோம். அதே ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த தொப்பை மட்டும் பெருசா இருக்கும். இதுல எது பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அந்த விசரல் ஒபேசிட்டின்னு சொல்லுவோம். அதாவது வயிறு மட்டும் பெருசா இருக்கிறது, காலெல்லாம் குச்சி மாதிரி இருக்கும், ஆனா தொப்பை மட்டும் பெருசா இருக்கும்.
ம். பெருசா இருக்கும்.
இதுதான் இருக்கிறதுலயே காம்ப்ளிகேட்டட். ஏன்னா இந்த வயிறு பகுதியில கொழுப்பு அதிகமா செட்டில் ஆக ஆக நமக்கு ஆர்கனோடைய ஃபங்க்ஷனும் வந்து அஃபெக்ட் ஆயிட்டே வரும். ஸோ அதுதான் வந்து நமக்கு we are prone for risk. ஏன்னா இதய நோய் வரலாம், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகலாம், இன்னும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரலாம். ஸோ அவங்களுக்கு அந்த டம்மியை மட்டும் குறைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு சில செட் ஆஃப் ஆசனாஸ் எல்லாம் கொடுப்போம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நௌகாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் இருக்கு. இது வந்து போட் வடிவத்துல இருக்கும். அந்த ஆசனம் பண்ணும் போதே நம்ம வயிறு பகுதியில ஒரு அதிர்வு ஏற்படும், ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுவாங்க நேச்சுரலா. அது வந்து அவங்களுடைய ஃபேட்டை மொபிலைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி அந்த போஸ்டர் இருக்க இருக்க அவங்களுக்கு அந்த டைம் டம்மியில இருக்கிற ஃபேட் குறையிறது மட்டும் இல்ல, அந்த மசில்ஸ் எல்லாம் நல்லா டோன் அப்பா ஆகும். நம்ம இப்ப ஜிம்ல எல்லாம் போனா அந்த அப்டோமன் ஆப்சஸ் பண்றது, அந்த பைசப்ஸ் இதெல்லாம் நம்ம ட்விஸ்டர்ஸ் இதெல்லாம் பண்றோம்ல, அதே மாதிரியே நம்ம யோகாலையும் நிறைய ஆசனங்கள் நம்ம ஒவ்வொரு மசில்ஸை வந்து டோன் பண்றதுக்காக எல்லாம் இருக்கு.
Yes ma'am.
அப்படி நம்ம பண்ணும்போது கைகளை குறைக்கிறதுக்கு, அப்டோமனை குறைக்கிறதுக்கு, இடுப்பை குறைக்கிறதுக்கு அப்படின்னு. இதே நமக்கு மட் தெரப்பியும் வந்து கிவ்ஸ் அஸ் மோல்டிங். எப்படி நம்ம வந்து பாடியை ஷேப்பிங் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம வந்து அந்த மட் சிகிச்சை எடுக்கும் போது அதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஸோ அந்த உடல் முழுக்க தலையில இருந்து கால் வரைக்கும் நம்ம மண்ணை வந்து பூசி சூரிய வெளிச்சத்துல வைக்கும் போது, அவங்கள இருக்க சொல்லும் போது அந்த சூரிய வெளிச்சத்தினால அவங்களுக்கு விட்டமின் டி கிடைக்குது. அந்த மண்ணுடைய எஃபெக்ட்னால, அந்த மினரல் சக்தினால உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா பாடியை கூல் டவுன் பண்ணும். ஸோ உடலுடைய வெப்பநிலையையும் சரி செஞ்சு அவங்களுடைய பாடி வெயிட்டை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி சிகிச்சை எல்லாமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
நாங்களாம் ஜிம்முக்கு போயிட்டு இந்த பக்கம் 10 கிலோ அந்த பக்கம் 10 கிலோ போட்டு நாங்கள் இஷ்டத்துக்கு தூக்கிட்டு இருக்கோம். அங்கங்க பிடிச்சிக்குது, எங்க முதுகு வலிக்குது. ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா என்னமோ வந்து இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பார்த்துப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பார்த்து அந்த மாதிரி உடம்பு குறைக்கிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா
ஒன்றும் அவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய இதுவெல்லாம் கிடையாது உங்களுக்கு.
கண்டிப்பா கிடையாது. ஆக்சுவலா ஜிம் வந்து நல்ல விஷயம் தான். நம்ம ஜிம் போய் வெயிட்டை தூக்கி இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுடைய பாடி மசில்ஸ் எல்லாம் நல்லா டோன் ஆகும், ஃபேட் எல்லாம் குறையும், சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் கொண்டு வர்றது இது எல்லாமே கண்டிப்பா சாத்தியம். ஆனா அந்த விஷயத்த கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். அதோடைய டிராபேக் அதுதான். நீங்க ஒன்ஸ் அதை நிறுத்தவே கூடாது. அதை நிறுத்தாம நீங்க கண்டினியூ பண்ணாதான் அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். நீங்க நிறுத்தும் போது நீங்க இவ்வளவு நாள் கொடுத்த எஃபர்ட் வந்து அங்க லாஸ் ஆகும்.
இங்க டூ பீப்புள்ஸ் இருக்காங்க மேம். ஒன்று வந்து நான் ஜிம்மு போயிட்டு உடம்ப குறைக்கிறது, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் என்னால் ஜிம்மெல்லாம் செட் ஆகுது, ஆனால் எனக்கு எதனா ஒரு வழி, அப்போ இந்த வழியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யோகா அண்ட் நேச்சுரோபதி யூஸ் பண்ணால் ஜிம்முக்கு போய் உடம்ப குறைக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இங்கே வந்து அந்த இதை கண்டினியூவாக பண்ணிட்டே இருந்தால் போதும், வெயிட் எல்லாம் தூக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே குறைக்க முடியும்.
கண்டிப்பா நம்ம செய்யலாம்.
ஓகே.
நிறைய பேஷண்ட்ஸ் வரும்போது கேட்பாங்க, என்னன்னு கேட்பாங்கன்னா, மேடம் எனக்கு வெயிட் குறைக்கணும், ஆனா நான் நினைச்சதெல்லாம் சாப்பிடணும், ஒரே ட்ரீட்மெண்ட்ல எனக்கு சரியாகணும்னு கேட்பாங்க.
ம். ஆ எலி மருந்து தான் வைக்கணும்.
அப்போ ஆமா, அவங்க கிட்ட நான் சொல்றது என்ன அப்படின்னாக்கா, கரெக்ட் மேடம், ஒரே ஒரு போஸ்டர் மட்டும் நீங்க ரெகுலரா பண்ணுங்க, யாராவது சாப்பிடுறதுக்கு கொடுத்தாங்கன்னா தலையை எப்படி மட்டும் ஆட்டுங்க போதும் அப்படின்னு சொல்றது. அதாவது எல்லாம் வேணும் ஆனா எனக்கு குறையணும்னா இது எப்படிங்க நடத்தும்?
ம்.
ஒரு விஷயத்த நம்ம we have to give up. எனக்கு இந்த விஷயத்துல இருந்து நான் வெளியே வந்தாதான் எனக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். அப்போ நான் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும், என்னோட ஃபுட் ஹேபிட்ஸை மாத்தணும், என் லைஃப் ஸ்டைலை மாத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணா மட்டும்தான் எனக்கு இது ஈஸியாவே கிடைக்கும். எஃபோர்ட்டே இல்லாம ரொம்ப எஃபோர்ட்லெஸ்ஸா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அவேர்னஸ் கேம்ப் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பேன். அதுல வந்து இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்றத பத்தி நிறைய பேசுவோம். அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா ஒரு நாளைக்கு 2 வேளை மட்டும் தான் நம்ம சாப்பிடுறது. ஒரு மேடம் வந்து பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப அதுல இன்ட்ரெஸ்ட் ஆகி அவங்க அந்த கேம்ப் ஃபுல்லாவே வந்து கிட்டத்தட்ட அந்த 1 மந்த்துக்கு வெறும் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணி she lost around 4 kg. அவங்க அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு ஃபீட்பேக், அந்த ஒரு 1 மந்த் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபீட்பேக் தரணும். அந்த ஃபீட்பேக் தரும்போது அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி இயற்கை மருத்துவர் வந்து மேடம் வந்து இந்த இதை பத்தி இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பத்தி சொன்னாங்க. ஸோ நான் ரெண்டே ரெண்டு குக்டு மீல் மட்டும் எடுத்துக்கிட்டு இன்னொரு இயற்கை உணவை வந்து நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். எனக்கு வேற எந்த எஃபோர்ட்டுமே நான் போடல. 4 கிலோ நான் குறைஞ்சிருக்கேன். எனக்கு இதுவே எனக்கு ஒரு பெரிய பூஸ்டிங்கா இருக்கு. நான் இப்போ இன்னும் நான் அவங்க சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணா எவ்வளவு நான் எஃபோர்ட்லெஸ்ஸா என்னுடைய வெயிட்டை வந்து நான் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு. ஆனா அது மட்டும் இல்ல, அவங்களுக்கான இன்னொரு பாசிட்டிவிட்டியும் சொன்னாங்க. ஆக்சுவலா அவங்க பொண்ணு வந்து மருத்துவம் படிக்கிறாங்க, வேற ஊர்ல போய் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கா, அவங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர் இதுவா இருக்கு, அவளை கன்சோல் பண்ண முடியல, அது எனக்கு வீட்லயும் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க அதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தவங்க கிட்ட ஒரு இந்த டயட் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணும்போது சொல்றாங்க, நான் மட்டும் பாசிட்டிவ் ஆகலைங்க, என் ஃபேமிலிக்கு நான் வந்து இதெல்லாம் சஜஷனா சொல்லி அவங்களுடைய மென்டாலிட்டியும் என்னால சேஞ்ச் பண்ற அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி எனக்கு இருக்கு அப்படின்றது.
டாக்டருக்கே டாக்டர் அட்வைஸ் கொடுத்துருக்காங்க அவங்க.
ஆமா, அவங்க வந்து டாக்டர், ஆமா அவங்களோட பொண்ணு டாக்டர் இல்ல, கரெக்ட்.
அவங்க பொண்ணு டாக்டர் இல்ல மேம். அதான்.
சோ அந்த ஒரு பாசிட்டிவிட்டி என்னால கொடுக்க முடிஞ்சது. சோ இப்ப நான் வந்து ரொம்ப கிளியர் திங்கிங்கோட எதையுமே வந்து ஒரு பொறுமையா ஹேண்டில் பண்றதுக்கான விஷயம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது வந்து எப்படின்னா, ஒரு 2 வேளை குக்டு ஃபுட்டோ ஒரு வேளை இயற்கை உணவும் எடுத்தது. ஸோ அதுவே நமக்கு மாற்றங்களை கொடுக்கும். நம்ம என்ன உணவை சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம, what you eat you are. எந்த உணவை சாப்பிட்றோமோ அது நம்ம கேரக்டர். அந்த உணவை எப்படி எடுத்துக்கிறோமோ அது நம்மளுடைய ஆட்டிடியூடாவே இருக்கும். வேகமா சாப்பிட்றவன் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பதட்டமாவே இருப்பான். அதை நிதானமா மென்னு ருசிச்சு சாப்பிட்றவன் எல்லா விஷயத்தையும் ரொம்ப கிளியரா கிளாரிட்டியா அவன் சக்சஸ்ஃபுல்லா அவனால சர்வை பண்ண முடியும். ஸோ அப்போ நம்ம எந்த உணவை எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து நம்மளுடைய ஆட்டிடியூடும் இருக்கு.
நீங்க இப்ப சொன்னதுல வந்து நான் கூட சாப்பாடை வந்து இஷ்டத்துக்கு சாப்பிடக்கூடாது, அதை ஃபாஸ்டா சாப்பிடக்கூடாது, பொறுமையா அதை ருசிச்சு சாப்பிடணும்.
ஸோ ஃபாஸ்டா சாப்பிடக்கூடாது. நொறுங்க தின்னால் 100 வயதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா நொறுக்கு தீனிய தின்னா 100 வயது.
அதனாலதான் மேம் நாங்க சம்சா இதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கோம்.
ஆக்சுவலா அது ஆமா, அது பேரு நொறுக்க தீனி இல்லைங்க. நொறுங்க அப்படின்னா அந்த ஃபுட்டை மென்னு சாப்பிடணும். ஸோ ஒரு உணவை எப்படி நம்ம எத்தனை வாட்டி நம்ம அதை பிரேக் பண்ணி அது உள்ள போகும்போது ஒரு தண்ணி மாதிரி திடமான உணவை நீர் போல் அருந்து, நீர் ஆகாரத்தை திடமான உணவு போல் எடுத்துக்கொள் அப்படின்னுவாங்க. அப்ப அந்த சாலிட் ஃபுட்டை எந்த அளவுக்கு மென்னு சாப்பிடுறோமோ அதுவே நம்மளுடைய டைஜஷனை சப்போர்ட் பண்ணும்.
ஓ
ஸோ அப்போ இது எல்லாமே நம்ம இயற்கை மருத்துவத்துல ஒரு நோயாளிக்கு நம்ம எஜுகேட் பண்றோம். ஸோ ஒரு விஷயம் இல்லாம the whole அவங்கள ட்ரீட் பண்ணும்போது அவங்க அதை ஒரு ஃபுல்ஃபில்லா அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க.
பா மேம், ஆனா நிறைய விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. நான் நிறைய இன்டர்வியூ எடுத்திருக்கேன் டாக்டரை. ஆனா இந்த அளவுக்கு வந்து விஷயத்தெல்லாம் நீங்க கவலையப்படாதீங்க அப்படின்ற விஷயத்த வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
Thank you.